நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
வாழ்வதற்கு உயிர் கொடுத்த தாயையும் வாழ்வில் உயர்வு கொடுத்த என் தமிழையும் வணங்கி, பேச்சுலர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்தும் என்னை போன்ற பேச்சாளர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதையும் ஒரு பணியாகவே வைத்து கொண்டிருக்கக்கூடிய Kalyanamalai மோகன் சார் மற்றும் Kalyanamalai யினுடைய இயக்குனர் திருமதி மீரா நாகராஜன் அம்மா அவர்களையும், மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களையும், என் அணி எதிரணி பேச்சாளர்கள் உட்பட இந்த நல்லதொரு பட்டிமன்றத்தை ரசித்து கொண்டிருக்கக்கூடிய உலகம் வாழ் Kalyanamalai நேயர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நடுவர் அவர்களே, நல்ல ஒரு தலைப்பு, குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருக காரணம் பெரியவர்களா இல்லை பிள்ளைகளான்னு.
ம் ம்
இப்போ எங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு இருக்கிற பயம் என்ன தெரியுமா?
என்ன?
நடு ராத்திரியில வீட்டை விட்டு வெளியே போனால் பேய் இருக்குமோன்னு பயம். அதே நடுராத்திரியில வீட்டுக்குள்ளே வந்தால் பெரியவங்க இருப்பாங்களேன்னு பயம்.
நீங்கள் ஏன் நடுராத்திரியில் வீட்டுக்கு போகிறீங்க? காலங்காலத்துக்கு போகணும்.
ஏன்னா நாம் வாழுற வீட்டில் கிரகம் சரியாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிற கிழவி சரியாக இருக்காது. எல்லோருடைய வீட்லேயுமே எழுபது வயசு எண்பது வயசில் ஒரு கிழவி உட்காந்துருக்கும். அதுக்கு கண்ணு மட்டும்தான் தெரியாது, ஊரு கதை முழுக்க தெரியும்.
ம்
படித்து முடிச்சுட்டு வேலை தேடி வெளியூருக்கு போன ஒரு பையனையும், பரீட்சையை எழுதி முடிச்சுட்டு லீவுக்கு அக்கா வீட்டுக்கு போன ஒரு பொண்ணையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை ஜோடிச்சு வீட்டு திண்ணையில் கல்யாணத்தை பண்ணி வச்சிடும். இவ்வளோ தரத்தையும் பேசிட்டு நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, இவ்வளோ நேரம் அது பேசிக்கிட்டு இருந்தே ஊர் வம்பு தான்.
அப்படியாவது கல்யாணம் ஆகாதான்னு அவன் அவன் காத்து கிடக்குறான், நீங்கள் வேற.
இப்படி பிள்ளைகளை பற்றி பழி சொல்வதற்கு முன்வரக்கூடிய பெரியவர்களும் பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கான வழி சொல்ல வருவதில்லையே என்பதுதான் என்னுடைய வாதம்.
ம்
இன்னைக்கு அஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் குழந்தை கெட்டு போச்சுன்னா டிவி மேலே பழி போடுவாங்க. அந்த டிவி கெட்டு போச்சுன்னா குழந்தை மேலே பழி போடுவாங்க. சரி, பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் இப்படியானு பார்த்தா பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் நாங்கள் படுற பாடு இருக்கு பாருங்க, அது அந்த ஆண்டவனுக்கே பொறுக்காது. ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போனால் ஏன்டா ஃபோனே எடுக்க மாட்டேன்னு சத்தம் போடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் ஃபோனை எடுத்தா ஏன் எப்போ பார்த்தாலும் ஃபோனே நோண்டிக்கிட்டு இருக்குன்னு சத்தம் போடுறாங்க. அப்பாவும் அம்மாவும் படுடான்னு சொன்னால் தூங்குற பிள்ளைங்களை விட படிடான்னு சொன்னால் தூங்குற பிள்ளைங்க அதிகம். ஆனால் எப்பயாவது அந்த படிடான்னு சொன்னால் பரவாயில்ல, பார்க்குற எல்லா நேரமும் அவனை படிடா படிடா படிடான்னு சொன்னால் பாசத்தோட பார்த்த அப்பா அம்மையோ ஒரு நாள் பயத்தோட பார்க்குறான், இவங்க சொன்ன மார்க் எடுக்கலாம் நம்மளை எங்கே இவங்க மர்டர் பண்ணிவிடுவாங்களோன்னு. இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பெரியவங்கன்னு பேசுகிறேன். இப்போது என்ன மாதிரி பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? கல்யாணம் ஆகாமல் என்ன போல் ஒவ்வொருத்தனுக்கும் மம்மி பிரச்சனை, கல்யாணமான அவங்கள போல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாமியார் பிரச்சனை. வீட்டில் வெட்டியா
ரொம்ப வரு ரொம்ப வருத்தத்தில் இருக்கார், புரிஞ்சுக்குங்க கொஞ்சம். எப்படி எப்படியோ கேட்டு பார்க்குறாரு. மீரா மேடம் போட்டுருங்க ஒரு ஃபைலை.
வீட்டில் வெட்டியாக இருந்தால் அப்பா சண்டை போடுறாரு, வெத்தலை பாக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்பத்தா சண்டை போடுது. கல்யாணம் பண்ணாத பொண்ணை ஓரக்கண்ணால் பார்த்தா மாமா சண்டைக்கு வராரு, கல்யாணம் பண்ண பொண்ணை ஒழுங்காக பார்த்துக்கலன்னா மாமனார் சண்டைக்கு வராரு. இப்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கு காரணம் பெரியவங்களாக தான் இருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், குடும்பத்தில் நடக்கிற பாதி பிரச்சனைக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஒன்று சொத்து பிரச்சனையாக இருக்கும், இல்லை சொந்தக்காரனால பிரச்சனையாக இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு பார்த்தா குடும்பத்தில் இருக்க பெரியவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியப்பா பிள்ளையும் சித்தப்பா பிள்ளையும் பேசிப்பாங்க. அதே வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவர் கேட்பாரு, டேய் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் சண்டை, நீங்கள் மட்டும் பேசிக்கிறீங்க. அதுக்கு இன்னொரு பெரியவர் சொல்லுவார், அவங்க வீட்டுக்குள்ளே தானே சண்டை, அவங்களுக்குள்ளேயா சண்டை. அப்போது குடும்பத்தில் நடக்கக்கூடிய சண்டைகளை கூட சமாதானமாக மாற்றக்கூடியவர்கள் பிள்ளைகள். ஆனால் சமாதானமான சண்டையை கூட பெரிய சம்பவமாக மாற்றக்கூடியவர்கள் தான் இந்த பெரியவர்கள்.
அருமை அருமை.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு பாஸ்போர்ட் விசா இல்லாமல் சில வெளிநாடுகளுக்கு கூட போயிட்டு வந்துடலாம் போல.
ம்,
ஆனால் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் சில சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகவே முடியல.
மானக்கேடு உண்டாகும்.
அவன் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருப்பான், நல்ல கதை எழுதுவான், நல்ல கற்பனையை ஒரு கதையாக சொல்லக்கூடிய திறமை அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் அவனை என்ன பண்ணிடுறாங்க தெரியுமா? கூட்டிகிட்டு போய் டாக்டருக்கு சேர்த்து விட்டுறாங்க. அவன் அப்பா கிட்டே சொல்லுவான், அப்பா எனக்கு டைரக்டர் ஆக போகிறேன்ப்பா, நான் டைரக்டர் ஆக போகிறேன், எனக்கு டைரக்டர் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு சொல்லுவான். அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்னது டைரக்டர் ஆக போறியா, உங்கள் பெரியப்பா பையன் அமெரிக்காவில் டாக்டருக்கு படிக்கிறான், நீயும் டாக்டருக்கு தான் படிக்கணும்னு கொண்டுகிட்டு போய் அவனை டாக்டருக்கு சேர்த்து விட்டா அவங்க ஆசைப்பட்ட மாதிரி இவன் டாக்டராகவும் ஆக முடியாமல், இவன் ஆசைப்பட்ட மாதிரி இவன் டைரக்டராகவும் ஆக முடியாமல், கொஞ்ச நாள்லேயே சொந்தக்காரங்க ஆசைப்பட்ட மாதிரி இடையிலே பைத்தியம் ஆயிடுறான். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க தானே. இந்த காதல் இருக்கு பார்த்தீங்களா, காதல் எப் எவ்வளவு ஒரு புனிதமான வார்த்தை காதல். இந்த குணா படத்தில் கமல் சொல்லுவார்ல, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு.
ம்,
ஆனால் இன்னைக்கு காதல் எப்படி இருக்கு? இந்த பொருள் கடத்துறவனை கூட வீட்டில் ஏற்றுக்கிறாங்க, ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னால் வீட்டில் ஏற்றுக்க மாட்டுறாங்க. அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, காதலிக்கிற எங்களை மாதிரி பிள்ளைங்களை பார்த்தாலே பெற்றோர்களும் சரி பெரியவங்களும் சரி ஏதோ தேச துரோகியை பார்க்குற போல பார்க்குறாங்க. இன்னைக்கு காதலிக்கிற எங்களை போல பிள்ளைங்க ஏற்றுக்க மாட்றாங்க. நீங்கள் பெத்த பிள்ளைங்களை தினமும் கேட்குறீங்களா, இன்னைக்கு குளிச்சியா, சாப்பிட்டியா, காலேஜுக்கு போகலையா, வேலைக்கு போகலையா, ஸ்கூலுக்கு போகலையான்னு. அது போல் என்னைக்காவது உங்களுடைய பிள்ளைய பார்த்து நீ யாரையாவது காதலிக்கிறான்னு ஆசையாக கேட்டு பார்த்துருக்கீங்களா? அவன் சொல்லுவான், ஆமாம்மா அந்த பையனை நான் காதலிக்கிறேன், அந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன்னு சொல்லும்போது உங்கள் பிள்ளைங்களை அன்பாக பக்கத்தில் கூப்பிட்டு உங்கள் தோலில் சாப்பிச்சுக்கிட்டு உங்கள் மடியில் படுக்க வச்சு, உன் நீ ஆசைப்பட்டல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு என்ன மதமாக இருக்கட்டும் எந்த இனமாக இருக்கட்டும், உனக்கு பிடிச்ச பொண்ணை உன் வாழ்க்கைக்காக அவங்க வீட்டில் பேசி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நீங்கள் சொல்லி பாருங்க. பெற்றோர்கள் சம்மதம் இல்லாமலும் பெரியவர்கள் சம்மதம் இல்லாமலும் இங்கு ஒரு திருமணம் கூட நடக்காதுங்க.
ஆ விடிஞ்சிரும்.
உங்கள் அப்பா அம்மா யாராவது வந்திருக்காங்களாப்பா இதுக்கு?
இல்லைம்மா.
ஆ, நீயும் விதவிதமாக சொல்லி பார்க்குற, என்ன செய்யறது?
நடுவர் அவர்களே, அப்புறம் இந்த பெரியவர்கள் பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாம் புகைப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க, பிள்ளைகள் எல்லாம் மது பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இப்படி தெரியாத ஒரு பொருளை பிள்ளைகளுக்கு முதலில் அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? இந்த பெரியவர்கள் தானே. என்னைக்காவது தாத்தா பேரங்கிட்ட கூட சொல்லியிருப்பார், டேய் கடத்தெரு பக்கம் போனால் மறந்துடாம எனக்கு புகையில வாங்கிட்டு வாடான்னு இருப்பார். கடத்தெரு பக்கம் போனால் மறந்துடாமல் எனக்கு பீடி வாங்கிட்டு வாடான்னு சொல்லும்போது அதை பையன் கேட்பான், அப்பா எதுக்குப்பா இதை குடிக்கிறீங்க, தாத்தா இதை எதுக்கு குடிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இதை குடித்தா உடல் வலி மனவலியெல்லாம் பறந்து போயிடுண்டான்னு தாத்தா சொல்லும்போது அதை பேரன் ஏற்றுக்கிறான். அதனால தான் குடும்பத்தில் பாதி பிரச்சனை. நடுவர் அவர்களே, நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேனே, இன்னைக்கு பல விசேஷ வீடுகளில் பார்த்தா பத்திரிக்கையில் பேர் போடலை, நான் உட்காந்துருந்த பந்தியில் எனக்கு சோறு போடலைன்னு எதையாவது பேசி பெரியவங்க இந்த விசேஷ வீட்டையே ரெண்டா கூறு போட்டுறாங்க. அதனால் இந்த தமிழ் புத்தாண்டுலையாவது தாத்தாவும் பாட்டியும் தாயும் தந்தையும் சேர்ந்து பிள்ளைகளுக்கான ஒரு சுதந்திரமான உலகத்தையும் ஒரு குதூகலமான உலகத்தையும் ஏற்படுத்தி கொடுங்கள் என்று கூறி மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி காளிதாசனுடைய பேச்சு இந்த பட்டிமன்றத்தை களை கட்ட வைத்திருக்கிறது. ஒரு கிழவி தென்னையிலேயே உட்காத்தி வச்சு யாரோ ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணிச்சு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் பண்ணிட்டான், ஆ நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டு வம்புன்னு சொல்லிச்சான். இது அடுத்தவர்களினுடைய விஷயத்தில் தலையிடுகிறார்கள். அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நீங்கள் அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக. ரெண்டு குழந்தைகள் கசின்ஸ்னே வச்சுக்கோங்களேன், சித்தப்பா பையன் பெரியப்பா பையன், சண்டை வரும், ஒன்று ஒன்று அடிச்சுப்பான், எல்லாம் செஞ்சுப்பான். இந்த சண்டையை பெரியவர்கள் ஸ்வீகரித்து கொண்டால் அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இந்த பிள்ளை ரெண்டும் ஒன்றா சேர்ந்துரும் அப்படின்னு ஒரு கருத்தை வைத்தார். அது ரொம்ப ரொம்ப சத்தியமானது. குழந்தைகளினுடைய மனம் என்பது மன்னிக்கின்ற மனம். அந்த நேரத்தில் சண்டை போடக்கூட அடுத்த நிமிஷத்துல சேர்ந்துரும். ஆனால் பெரியவர்கள் தான் பகைமையை வளர்த்தெடுத்து செல்லுகிறார்கள். இதுதான் பிரச்சனைகளுக்கு காரணம் என்று அந்த தம்பி சொன்னது உண்மைதானங்க, சத்தியம் தானே? நிறைவில் தன்னுடைய மனதில் இருக்கிற எல்லா ஏக்கங்களையும் அப்படியே போற போக்குல சொல்ற மாதிரி சொன்னார். அப்பா அம்மாவே போய் கேட்கணுமா, நீ சாப்பிட்டியாடா, நீ படிச்சியா, நீ அரியர் வச்சிருக்கியா, இதெல்லாம் கேட்குற மாதிரி, நீ யாரையா காதலிக்கிறியா, இவர் இவர் போய் சொல்றதுக்குள்ள அவங்களே போய் கேட்கணுமா. கேட்டப்புறம் மடியில வேற படுக்க வைக்கணுமா, எதுக்கு? கழுத்தை நெரிச்சு கொல்றதுக்கு. வசதியான போஸ் அதுதான். என்ன ஜாதியாக இருந்தாலும் என்ன மதமாக இருந்தாலும், ஆனாலும் இவ்வளவு பேராசை உங்களுக்கு கூடாது தம்பி. இவ்வளவு குறைகளையும் சொன்ன பிறகு எனக்கே கொஞ்சம் இந்த அணியில என்னதான் பேச போறாங்கன்னு இருக்கு. ஏன்னா சொல்றது எல்லாமே சத்தியம் மாதிரி தான் இருக்கு. ஏதாவது ஒன்னையாவது நம்ம ஆணித்தரமாக இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கா? ஆனா எங்க மேல எந்த தவறும் இல்லை, தவறுகளெல்லாம் உங்கள் பக்கம் என்று கை நீட்டுவதற்கு எங்களினுடைய பட்டிமன்ற குழுவினுடைய அன்பு சகோதரர் டாக்டர் ஹரிகோபாலன் சார் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.